Om Sri Sairam. Aradhana பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் பதினாலாவது மகா சமாதி தினத்தை அனுசரிக்க நாம் தயாராகும் வேளையில் பகவானை அர்ப்பணிக்க நாம் தயாராக இருக்க வேண்டியது என்ன? நமது அன்பான இறைவன் இன்று அவருடைய வார்த்தைகளை நமக்கு நினைவூட்டுகிறார். பிறப்பு மற்றும் இறப்பு முடிவில்லாத சுழற்சியில் துன்பப்படுபவர்கள் அனைவரையும் குருவின் ஆன்மீக குரு பாதங்களை வணங்குமாறு நான் அழைப்பு விடுத்தேன். தன்னை அறிவித்துக் கொண்டிருந்த குரு தன்னிடம் அடைக்கலம் தேடுபவர்களின் சுமையை மீண்டும் தன்னைத்தானே சுமக்க வந்திருந்தார். அதுதான் மனித குலத்துக்கு தனது முதல் செய்தி. மானச பஜரே, மனதில் வழிபடுங்கள். உங்கள் பூக்கள், மாலைகள், பழங்கள், ஒரணா அல்லது இரண்டு நீங்கள் பெறும் பொருள்கள் எனக்கு தேவையில்லை. அவை உண்மையிலேயே அவை உங்களுடையது அல்ல. உங்களுடையது நல்லொழுக்கம் மற்றும் அப்பாவித்தனத்தின் நறுமணத்தால் சுத்தமான மற்றும் நறுமணமுள்ள ஒன்றை எனக்கு கொடுங்கள். மேலும் மனம் திரும்புதலின் கண்ணீரில் கழுவப்பட்ட ஒன்றை எனக்கு கொடுங்கள், உங்கள் பக்தியின் வெளிப்பாடாக. நிகழ்ச்சியில் உள்ள பொருளாக மாலையும் பழங்களையும் நீங்கள் கொண்டு வருவீர்கள். அவற்றை கொண்டு வர முடியாத ஏழை பக்தர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் உதவி அற்றவர்களாக இருப்பதாக வருந்துகிறார்கள். நீங்கள் செய்யும் அளவுக்கு அளவுக்கு அவர்களால் தங்கள் பக்தியை பிரம்மாண்டமாக வெளிப்படுத்த முடியாது. உங்கள் இதயத்தில் இறைவனை நிறுவி உங்கள் செயல்களின் பலன்களையும் உங்கள் உள் எண்ணங்களையும் மற்றும் உணர்வுகளையும் மலர்களையும் அவர்களுக்கு அர்ப்பணிக்கவும். அதுதான் எனக்கு மிகவும் பிடித்த வழிபாடு. நான் மிகவும் பாராட்டும் பக்தி. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.